ஆ ருச்சி வருது.
பெருக்கிது வம்பட்டி.
கிழங்க வந்து அழகாக வட்டி போட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இது வந்து நம்ம இதுக்கு தானே குழம்புக்கு தான் சின்ன தான் பண்ணுறது. பாலை ஊற்ற அப்புறம் அதாவது பாலை ஊற்றி போட்டு செஞ்சால் தான் எல்லா இடத்தையும் பரவும்.
ஓகே மனுஷன் அங்கே ஒன்றும் சொல்ல தேவையில்லை. அப்படி
பார்த்துக்க எப்படி பார்த்து வந்து
அனைவருக்கும் வணக்கம். நான் மிது.
நான் சனு
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பொலனறுவை மாவட்டத்தில் இது எந்த இடம்னு சொல்லி எங்களுக்கு சரியாக தெரியாம மக்களே. அதாவது ஒரு சிங்கிள் ஏரியா தான் இது. அங்கால வயல் பிரதேசம், இங்கால குளம், அங்கால பின்னுக்கு கொஞ்சம் வீடு, இங்கால மெயின் ரோட்டு, இப்படி வளைச்சி நிற்கும். நடுவில் நாங்கள் நிற்கும். அதாவது இந்த இடத்த என்னத்துக்கு வந்து சொன்ன மக்களே, நீங்கள் எங்களோட வாய்ஸ் ஆஃப் மனுஷன் யூடியூப்ல பார்த்துப்பீங்க. இன்றைய தினம் நாங்கள் சமைக்கிறதுக்கு மீன் என்ன சொன்னோம், மீன் வந்து பிடிக்கிறது நிறைய தினம் ட்ரை பண்ணோம். தூண்டில் வந்து நாங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்க அந்த ஒமடியா மடுவில் வந்து தூண்டல் பிடிப்போம், அங்கேயும் படலை மீன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் இந்த இடத்த வந்து நாங்கள் ரோட்டால் வரும்போது இங்கேயும் தண்ணி இருக்கணும் இவிடத்தையும் வந்தோம். இங்கேயும் மீன் படுற மாதிரி தெரியலை. என்ன செய்யணும் அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இவ்விடத்தை வந்து நாங்கள் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயுது. ஒரே ஒரு சுங்கா மீன் தான் பட்டிக்கு. அப்போ அதை வச்சு நாங்கள் ஒன்றுமே செய்யலாம். அதுக்காண்டி நாங்கள் எங்களோட முயற்சியும் கைவிட மாட்டோம். என்ன செய்யணும், மீன் பிடிக்காமலும் இருக்க மாட்டோம். மீன் பிடிச்சி இன்றைக்கு கறி ஒன்று சமைக்கணும்னு ஒரே நோக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அனுஷன் வந்து சொன்னான் வந்து நீங்கள் சமைங்கடா, நான் லேட்டானாலும் நம்ம கீழே ஏதாவது ஒன்று சமைச்சு சாப்பிடுவோம். அப்போ நான் அது வரைக்கும் நான் மீன் பிடிக்க நீங்கள் சமைங்கடான்னு சொன்னான். அப்போ ஓகே, நீ அப்போ மீனை பிடிக்கிட்டு வாடான்னு சொல்லி போட்டு நாங்கள் சமைக்க போகிறோம். இப்போ இப்போ எங்கள்கிட்ட சமைக்கிறது இருக்கிற பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே கொஞ்சம் பொருட்கள் தான் இருக்குது. அதாவது இருக்கிற பொருட்கள் பார்த்தீங்கன்னா கிழங்கு மட்டும்தான். கிழங்கு பலாக்காய் ரெண்டும் தான் இருக்கு. கொச்சிக்காய் இல்லை, வெங்காயம் இல்லை, வேறு ஒன்றுமே இல்லை. தேவையான பொருட்கள் ஒன்றும் இல்லை. கிழங்கை வந்து என்ன சமைக்கலாம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சொதி வைக்கலாம் கட்டாயம், வெள்ளைக்கறியும் வைக்கலாம், குழம்பு வைக்கலாம்.
குழம்பு
அப்போ வெள்ளைக்கறி சொதிக்கு வந்து கட்டாயம் வந்து கொச்சிக்காய் வெங்காயம் போட்டே ஆகணும். அப்போ தான் அது வந்து நல்லா இருக்கும். அப்போ குழம்புக்கு வந்து வெங்காயம் போடணும்னு அவசியம் இல்லை. குழம்புக்கு வந்து ஒரு கொஞ்சம் தான் போடுவாங்க வெங்காயம். அதுக்கு வந்து மெயினாக வந்து கொச்சிக்காய் தூள் தான் தேவை. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கிட்ட கொச்சிக்காய் தூள் இருக்கு. அப்போ கொச்சிக்காய் வெங்காயம் இல்லாத காரணத்தினால குழம்பு வைக்க பண்ணாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கறியை வந்து நாங்கள் ரெண்டு நேரத்துக்கு ஏதோ ஒரே டைமில் சமைக்கிற மக்களே. உண்மையிலே சமைக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு டாப்பிக்காக இருக்குது எங்களுக்கு. உண்மையிலே என்னடா சொல்கிறா, ஒரு டைமுக்கு சாப்பிடலாம் கிடக்கு. இப்போ நாங்கள் சமைச்சோம்னு சொன்னால் இத்தனை மணிக்கு சாப்பிடலாம். இப்போ நைட்டில் பன்னெண்டு ஒரு மணிக்கு சமைக்கிறீங்களா, அது வந்து என்னென்னு சொல்கிற சாத்தியப்படாத ஒரு கதை உண்டு. அப்போ அதனால் நாங்கள் சோத்தையும் வந்து மதியத்தையும் சேர்த்து போடுவோம், கறியையும் வந்து மதியத்தை சேர்த்து போடுவோம். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
ஓகே, ஒரு இடத்த வந்த மனுஷன் மக்களே, நாங்கள் அந்த இடத்த வந்து உண்மையிலே கட்டாயம் நாங்கள் சமைக்கணும்னா அடுப்பு வேணும். அடுப்புக்கு வந்து கல் வேணும்.
இல்லை இல்லை
ஓகே, நான் கல்லுக்கு வந்து உண்மையில நிறைய தூரம் தோடி பார்த்தேன். அங்கே இங்கே எல்லா இடத்தையும் போனேன், கல் கிடைக்கல. கொல்லியும் பார்த்தீங்கன்னா கிடைக்கல. ஒரு மாதிரியாக அந்த கோடாலி எடுத்துக்கொண்டு கொஞ்சம் கொல்லி ஊற்றிட்டேன். அப்போ அடுப்பு இல்லைன்ட்டு நாங்கள் எந்த காரணம் கொண்டு சமைக்க விட மாட்டோம். என்னென்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும், நாங்கள் எங்கே போனாலும் அடுப்பு கொல்லியெல்லாம் எதிர்பார்க்க மாட்டோம். ஏதாவது செஞ்சு நாங்கள் சமைச்சிடுவோம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துப்பீங்க, நாங்கள் அடுப்பு வந்து எப்படி சமைச்சோம்னு சொல்லி, அதாவது ஒரு மடு அடித்து அடுப்பு அதில் செட் பண்ணி சமைச்சோம். அதே மாதிரி தான் நாங்கள் இன்றைய வீட்டில் செய்ய போகிறோம். ஓகே, அப்போ வாங்க நம்ம அடுப்பை செட் பண்ணலாம். அப்போ அடுப்புக்கு வந்து உண்மையிலே உகந்த இடம் இதுதான். என்ன சானு பா, என்னடா அவரத்தை கிண்டலாமல் நாயகி வேண்டா.
ஆமாம் இல்லைடா. என்ன மாதிரி கஷ்டமா
ம் என்னடா சானு?
கடவுளே.
ஆ
என்னடா பை மதுரைக்காரனுக்கு அந்த சோதனை
தெறிக்குது வம்பட்டி. என்னடா?
போலாம் கிடக்கு. மடு கொட்டுறது
ம் அதுதான்டா வளப்பு புள்ளாடா இது
இது காட்டுப்புல்
சானு சொல்லிடா. குளக்கட்டுக்கு ஒருவரை வளர்த்தாங்களோ தெரியல.
இதோட நல்லா
ம் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எந்த இடத்த அடுப்பு செட் பண்ண போகிறோம். என்னடா மக்களே இங்கே பாருங்க சத்தத்து.
கடும்
என்னடா இது? ம்
இல்லைடா அவருக்கு வேற தான் பார்க்கணும். இல்லை கல் இல்லாட்டி
என்னடா நம்மளோட வம்பட்டி உடஞ்சிரும் போல இது நம்மடா. ஆ
கூடாலே கொண்டு
விளங்கல உன்னோட கூட கொஞ்சம் எடுத்தோடு பாருங்க மக்களே, எவ்வளோ சோதனை தான் வருதுடாப்பா.
கூடாலே அந்த
ஒரு மனுஷனுக்கு சோதனை வரலாம், வாழ்க்கையே சோதனையாக வரக்கூடாது. பா அதுவும் கஷ்டமா தானே.
அதனால அப்படி பட்டணும்.
ம் உங்களுக்கு தெரியும், சின்ன ஒரு மடு இருந்தா காணும்.
ஏ இதில் கொஞ்சம் கொஞ்சம் தான் விடணும்.
இல்லை இல்லை
கொல்லி வேணும், நம்மளை சட்டி அடிக்கிற அளவுக்கு ஓட்டணும்.
பா அம்மா. ம் விளங்கல
தான் கிடக்குனே கஷ்டமாக தான் இருக்கு.
நோண்டா என்னடா இரு. ம் தண்ணி கொஞ்சம் விட்டு பட்டுவாடா. ஆ மகளே, வேறு வழி இல்லை மகளே, கொஞ்சம் தண்ணி இழ விட்டு தான் பட்டுடலாம். என்னென்னு சொன்னால் உண்மையிலே பயங்கர கஷ்டமாக கிடக்கு. பெரிய ஒரு கல் மாலையில் போட்டுமா கிடக்கு. இங்கே பாருங்க பா. ஆமாம் சொன்னோம். அப்போ கொஞ்சம் தண்ணி எடுத்து வரையா, கொஞ்சம் தண்ணியை தூரம் போடுவோம்.
ஊறிட்டாக்கா ஊராடா
கொஞ்சம் இறங்கி நான் பார்த்து கிண்டலாம் வீரா. மகளே பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே இந்த மடுகுன்றது எங்களுக்கு பயங்கர கஷ்டமாக போயிடுது. தண்ணியை ஊற்றி இளைய வச்சு கிண்டோன்னா தான் சரி வராது. அதுக்கு பிறகு அதை எப்போ தண்ணி இறங்கி எப்போ கிண்டுறேன்டு. அப்போ இனி பார்த்தோம் என்னென்னு சொன்னால் கல் எங்கேயா தேடி எடுப்போம்னு சொல்லி போட்டு கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர் போய் இப்போ நாங்கள் நடந்து. என்னடா எங்கடா அந்த ஆர்டர் எவ்வளோ வரும்டா அது?
தாவரிக்கு வாங்க.
கிட்டத்தட்ட மக்களே கன தூரம் போனோம் நாங்கள். வீடியோவில் காட்டல நாங்கள். என்னடா ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணிது நான் சனமும் தான் பண்ணாங்க. சாமான்லாம் எடுத்து வச்சு போட்டு அப்போ போய் தான் வந்து ஒரு கல் கிடந்திக்கு அப்படி எங்கட கோடாலி அழைப்பை நாங்கள் அடித்து மூணு துண்டாக்கி எடுத்துக்க. மேலே மடுக்கண்டி வரன்றது சைமாக்கி மேலே சனு. ஓகே பரவாயில்ல, கடவுள் என்ன கல் கிடைச்சிது. அப்போ நாங்கள் சமையல் வேறே ஆரம்பிக்கலாம். என்ன செய்யணும்?
ஆமாம்.
அப்போ கொஞ்சம் ஃபுல்லாக செருக்கி போட்டு சமைப்பீரா?
ஓ டக்குனு சொல்லிக்கிடு. உள்ளிச்சிருக்கிற இஞ்சி படத்தை
ம் ம்
மடுவட்டுறாங்க கஷ்டம் இருக்கு.
அது ஓகே.
அடுப்பு மூட்டை எடுத்த மாட்டேங்குது கொஞ்சம்.
ஓ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். கொல்லி கொத்து நடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் கடவுளே நீங்களே கவலைப்படுவீங்க மக்களே. எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் கொல்லி எடுத்தோன்னு சொல்லி. என்ன செய்யணும்? ஓகே பரவாயில்ல. இது ஒரு கொங்குரி தூண் தான். என்ன சரி ஆபத்துக்கு ஃபார்ம் ரெண்டு அடிச்சுட்டு ஓடி இருந்தேன் நாங்கள். ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பு செட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து தெரியும் உங்களுக்கு, நாங்கள் முதலாவதாக வந்து அரிசி அரிசி போடணும் கட்டாயம். அரிசி அரிசி போட்டு தான் நாங்கள் கறி அல்வா பார்க்கணும். ஃபஸ்ட்டுக்கு வாங்க அரிசி அரிப்போம். நுகா சேனும் அரிசிலாம் கிடக்கு. ஆ எவ்வளோ போடுவோம் அரிசி சேனும்?
அரிசி வந்து வாழைக்குள்ள
இல்லை இல்லை இதுக்குலாம் இந்தா. ஓ ஓகே இங்கே வாங்க சேனு. அம்மாடி அடே இண்டைக்குண்ணா.
எங்களுக்கு கடிக்க வளரும் அம்மா
டேய் நடங்க.
தம்பி அங்கே போங்களாம். சரியா
சிங்களதா சிங்களதா எனக்கு.
வரலா ஏண்டோ எங்க அதே ஓடுது வரலா ஏண்டா கண்ட ஓடுது.
எண்டக்கோ எண்டக்கோ
அதே
அல்லா எண்டக்கோ. ஓகே அடே பருப்பும் கிடக்குடா, பழைய பருப்புல கொஞ்சம் ஸ்டோக்கில்.
கிடக்கா வந்து நிறைய குழம்பா நினைக்கிறேன்.
ஓ என்ன பருப்பாக்கியா? என்ன பருப்பு?
கிழங்கு வைக்கிறேன்.
கிழங்கு மையா ஆக்கி கிழங்கு.
இந்த கிழங்கு கொஞ்சம் அவி நல்லா அவிய கிழங்குனா நல்லா இருக்கும்.
ம் ம்
ம்
என்ன வாயில் ஆடுன்னு பார்ப்பீங்க?
அரிசியில் கொஞ்சம் எடுத்து போட்டேன்.
அதிகமாக வாட்டி அந்த மாசி ஒன்றும் செய்யலை பசிக்கு. சாலு வண்டு எவ்வளோ அரிசி போட்டணும்டா?
அந்த வந்து ரெண்டரை துண்டோ மூன்று துண்டு போட்டேன்.
ம்
ரெண்டரை
ரெண்டு ரோடு அதே அளவு போடும் வண்டைக்கும். ஆ ஓ ஒன்று
நைட் சாப்பிட மாட்டேன்.
ரெண்டு
மூண்டை போடணும்.
இல்லை மூணு விட கூட வந்துருந்துச்சு.
இல்லை நம்ம மற்ற கப்பில் ஓட்டணுமே, இது சின்ன கப் தானே.
இல்லை இதெல்லாம் போட்டணும் மாண்டு, இதெல்லாம் போட்டணுமா?
இல்லை ரப்பர் கப்பு.
இல்லை இல்லை ரப்பர் கப் எடுத்து போட்ட நம்ம கடைசியில் தான் போட்ட நம்ம.
ஆ இல்லை
இல்லை பாரு நீ வீடியோவில் இல்லையா காணாட்டி சொன்னா கொஞ்சம் போட்டிக்கு. ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த சில்வர் கப்பால் ரெண்டு கப்பும் கொஞ்சம் முக்கால் எடுத்துக்கோம். இந்த கூட தண்டாக்கி ஒரு ஆள் இவ்வளோ சாப்பிடாண்டா.
சரி, நைட்டுக்கு வேணும் தானே. நம்ம அண்டு நைட் சாப்பாடு சமைச்சோமே, அதெல்லாம் காலையில் கொஞ்சம் மிஞ்சினது.
ஓ
இப்போ வந்து நம்ம நைட் சாப்பாடும் தேவை தானே. ரெண்டு நேரத்துக்கு காணும் காணாடி என்ன இல்லை டக்குன்னு இதை அரிச்சு போடுறான்.
அண்ணா என்ன பத்தில் காணுமே காணும். ம் <laughs> வேலை ஆ
என்னென்னடா மிது கொஞ்சம் கொல்லி எடுத்து நம்ம இருக்கைக்குள்ள வைக்க வேண்டாம். சில இடத்த கொல்லி இல்லாட்டியும்
அது சிக்கல் தான் உண்மையாக தான்.
நம்ம
நான் இப்போ கொத்துன மரம் என்ன மரம் மேடா கொல்லி பாலக்கொல்லி தாய் கொத்த படிச்சு படிச்சு வந்தீங்க. ஓகே வாங்க மக்களே, அரிசியை கழுவி எடுப்போம் படிவா. ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அரிசியெல்லாம் கழுவி தண்ணியெல்லாம் விட்டு வச்சுக்கோங்க கணக்கா. இப்போ நாங்கள் அடுப்பு மூட்ட போகிறோம். ஓகே இந்த கொல்லியான் சொன்ன நான் கோடாலே கொத்தி வந்த கொல்லி எப்படி கொல்லி
பத்து வீக்கா பத்து.
நெருப்பு மகத்து. ஓகே சோறுக்கு மட்டும் தானே. ஓகே
இந்த சின்ன குழியில் வச்சுக்கலாம். கீழே இந்த சின்ன குழியில் எடுத்து வச்சுக்கலாம்.
ம்
கீழே
உங்களுக்கு பிடிச்ச மாட்டா பிடிச்சிட்டா காற்று தானே, அதனால் பயப்பட தேவை.
பிடிச்சா குடிச்சிடும்.
இருந்தும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே எல்லாம் கஷ்டம்தான், கஷ்டம் இல்லாமல் ஒன்றும் செய்யலாம். என்ன
ம்
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாழ்ந்த பின்பே சோதனை இருக்கும், இது வந்தாலும் தானனான தனனன. ஓகே நம்ம கையோட வந்து அடுப்பையும் மூட்டிவிடுவோம்.
குடிச்சா பின்னாடி
உண்டா எப்படா அடுப்பு மூடுறேன் இந்த காத்துக்குள்ளே? ஆ
குடிக்க மாட்டா பத்திரும்.
எங்கடா அட கடவுளே, என்னடா இந்த இடம் எங்கடா கிடந்து பிடிச்சி நம்ம கொல்லி இல்லை அடுப்பு இல்லைன்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்தா கடைசியில் நெருப்பு பத்து இல்லை. என்னடா நீங்கள் பற்ற வைக்கிறப்பே? ஆ இங்கே வரணா? என்னடா அது? சி ஓகே, என்னடா அவனு அடுப்பை மூட்டிட்டு வரேன் ஃபோன் ஒன்றில் காணலன்னு பார்த்துப்பீங்க. உண்மையிலேயே அடுப்பை மூட்டுறதுக்கு எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் எடுத்துக்குது. ஒரு லைட்டரே பழுதாயிட்டு அந்த லைட்டர் வந்து அப்படியே உருவி போய்து மக்களே. இப்போ நாங்கள் நெருப்பட்டியெல்லாம் கொளுத்தினாங்க. இப்போ தான் வந்து நாங்கள் அரிசியை வந்து அடுப்பில் ஏற்ற போகிறோம். அடே லேட்டானா வந்துடா அரிசி இளையிரு மாமிரா. அஞ்சு வாடா ஓண்டா அங்கே வாரு.
இருந்தா டக்குண்டு இதாயிருந்தா நான் வந்து பார்த்தியா கொள்ளி
அரிசி வந்து இளைய போய்து மக்களே நல்லா. இப்போ பாருங்க அடுப்பு மூட்டுறாங்க கஷ்டம். மூட்டி விட்ட மனுஷன் அங்கே ஒன்றும் சொல்ல தேவையில்லை. அப்படி
பார்த்துக்கு எப்படி பார்த்து டேய் உள்ளெல்லாம் பார்த்தா பார்த்து
அடே ஓண்டா புல்லு மத்துரா பக்கத்தில் நான் வாய்க்கால் இருக்காரு. எப்படியுமே அங்கே வாய்க்கால் நான் முடியணும்.
தண்ணியில் ஊத்துறா. சரி சரியா, நம்ம இப்போ சமையலுக்கு இந்த வேலையை பார்ப்போம்.
ஓகே
என்ன
ஓகே, சமையலுக்கு ஏற்ற வேலையை யார் பார்க்க போகிறாங்கன்னு சொன்னால் நாங்களே சன்னு தான் செய்ய போகிறாரு சமையல் வேலையெல்லாம்.
வாங்க மீது டக்குனு சமைக்க.
டக்குன்னு சனு சமைச்சு தாடா ப்ளீஸ்டா.
ஓகே ஓகே
கொண்டையால சமைச்சு அப்படின்னு எனக்கு ஆசையாக கிடக்கு. அதாவது மகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் சனுவும் வந்து நல்லா சமைப்பான். உண்மையிலே எனக்கு கொஞ்சம் கடு நித்திரையாக கிடக்கு. அப்போ சனுட்ட கொடுத்தா கொஞ்சம் நல்லா சமைச்சிடுவேன். ஏன்னா நான் வந்து இப்போ இருக்கிற நிலைமையில உப்பு கூட போடுறனோ புளி கூட போடுறனோ எனக்கு தெரியல. அதனால் வந்து நாங்கள் சனுட்டே ஒப்படைக்கும் இதெல்லாம். ஓகே சனு, உங்களோட கையால் ஒரு அசத்தலான சமையல் சமைச்சிட்டாங்க.
ஓகே ஓகே, உங்களுக்கு தாராளமாக சமைச்சு தரோம்.
ஓகே, இந்த எங்களுடைய ஒளி வாங்கி வந்து எங்களுடைய சனுவுடன் நாங்கள் கொடுத்து விடுகிறோம். இந்தாங்க சனு.
ஓகே ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நம்மளோட மிது வந்து பொறுப்பை நம்மகிட்ட தந்திக்கான் சமைச்சு தரட்டாண்டு. என்ன செய்யற சமைச்சு நான் கொடுப்போம். அவன் சோதனை அரைச்சி போட்டிக்க நம்ம கறியை நான் கொடுப்போம்.
மற்றது பார்த்தீங்கன்னா கிழங்கு வந்து நாங்களும் கொண்டு வந்தாங்கண்ணே.
ஓ, இது நாங்கள் கொண்டு வந்த கிழங்கு தான் இப்போ வெட்டப்புறம்.
ஓ
அந்த கிழங்கு வந்து காரக்குள்ளே இறுக்கி இப்போ வந்து இதை வந்து அழகாக வந்து வெட்டுவோம்.
என்னென்னு சொன்னால் இந்த கிழங்கு வந்து இன்னும் ரெண்டு மூணு நாங்கள் பழுதாகலாம். அது வந்து இன்றைய தானே எவ்வளோங்கண்ணே இருக்கும் அது.
இண்டை இப்படி இருக்கும்.
அதனால் எங்களுடைய பற்றம்.
இது நல்ல கிழங்குடா.
ஓ கொஞ்சம் தான் ஆகும். ஓகே,
ஓகே, வந்து கிழங்கை வந்து அழகாக வெட்டி விட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏண்டா நம்ம இது இதுக்கு தானே
குழம்புக்கு எதாவது வச்சு என்ன சொன்னேன்
குழம்புக்கு தான் சின்ன தான் பண்ணுறேன். ஓகே, இது வந்து நாலாக வெட்டணும். சின்னதாக.
சனு அப்படி என்ன செய்யணையா?
ஆ
உங்களை சட்டிக்குள்ள தண்ணிக்கு
ஓ
அது பேசின ஊற்றி போட்டு தோலை உரிச்சு போடு கையோட.
வட்டி போட்டு ஒத்தடியா தோலை உரிச்சிட்டா ஈ ஈஸி.
ஆ
கிழங்கு கடவுளை எப்படி தான் சேரான் விடுவானே
ம்
ஒரு கட்டையில் வச்சா.
சொல்டாப்பா. முதல்ல நாங்கள் படிக்கலடா
ம்
அன்னக்கிளி என்ற ரம்மம்மா இருந்தவடா
அன்னக்கிளி அன்னக்கிளி அந்த அன்ன பேராண்டிக்கு என்ன கிளி.
சரியா?
ஆ சொல்லுங்க.
அவ வந்து கிழங்கு ஒன்றாவது என்ன டேஸ்ட் என்ன குளிக்க தருவாங்க. பத்து ரூபாய் அஞ்சு ரூபா கண்டா போய்.
நான் அஞ்சாம் மடம் அடிக்கக்குள்ளடா சீதாமாண்டு தெரியுமா? துறைமுகங்கள் அடிக்கிட்டு இப்போ அவ இல்லை, அவ வந்து ஒரு கறி உண்டாக்குவாவு. கிழங்கு ரெஸ்ட்டு கண்டே ஒரு கறி உண்டாக்கி குளிக்க தருவாவு.
ம்
இந்த மாதிரி புளி தண்ணி ஊத்துறல கறியாக்குற அதுக்கண்டு
வாங்க ஓடு.
மாங்காயில் கணக்கு சாமான் போட்டு கறியாக்குவா நல்லா இருக்குண்டா. தக்காளி பழம் எல்லாம் போட்டு கறி உண்டாக்கி தருவாவு. சாப்பிட்டு அடுத்த நாளைக்கு திருப்பி போவா.
நான் இந்த உடச்ச கிழங்க வெட்டலாமேடா.
ஓ இல்லை, நம்ம அளவு கொட்டி எடுப்போமே. ரெண்டு கிழங்கானு தானே நம்ம மூணு பேர் தானே.
ஆ இது கொஞ்சம் தான் போடு.
இரு இரவைக்கும் பாளைக்கும். ஓ இரவைக்கும் சேர்த்து சேர்த்து தான் வந்து ஃபஸ்ட்டு உடைப்பேன்.
ஓ
உடைச்சி போட்டு நம்ம சின்ன சின்ன தானே தண்ணியில் போட்டு ஓடியாக கழுவி எடுப்போம். ஃபஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் கிழங்கை வந்து உடைச்சி அவிய வைக்கணும். அவிய வச்சு போட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான இதில் போட்டு வெள்ளைக்கறி உண்டு குழம்பு பண்ணி வைக்கணே.
சரி, தண்ணி கொஞ்சம் அந்த கப்புக்குள்ள எடுத்து ஊற்றுனேன் சட்டிக்குள்ள. ஓ இது கொஞ்சம் தண்ணி ஊற்றுனா இல்லை இல்லாட்டி கஷ்டமாகி.
நம்மளோட தண்ணி ஆ அந்த ஓகே தண்ணி வைப்போம். ஓகே ஃபஸ்ட்டுக்கு வந்து கிழங்கு வடியாக உரிக்கணும்டா. கிழங்கு இது நல்லா அவியுமாடா?
ஓ மாக்கிழங்கு
மாக்கிழங்கு
பால் வத்தல தான் அது பால் வத்தல இருக்கு.
பால் வத்தல் நல்ல கிழங்கு. இது வந்து எங்களுக்கு ரதியம்மா தந்த கிழங்கு. இது நாங்கள் வரக்குள்ள கொண்டு வந்தது. ரதியம்மா பாருங்க, நீங்கள் தந்த கிழங்கை வந்து நாங்கள் சமைக்க வேண்டைக்கு உங்களை தெரிலன்னு கோவிக்காங்க, நாங்கள் வந்து சமைச்சு தரோம்.
நேற்று உண்மையிலே நல்ல ஒரு சாப்பாடு, நாட்டுக்கோழி இறைச்சி நல்ல ஒரு புடி.
ஓண்டா ஆனால் நாளைக்கு ப்ரோ நம்ம ஏக்கத்தோட போனடா ரதியம்மா சமைச்சு தருவாங்கண்டு. ரதியம்மா சமைக்கிறதுக்கு டைம் கிடைக்கல, கோயில் நடந்தானே அதில் வந்து டைம் கிடைக்கல. ஆனால் நமக்கு வந்து இங்கே கிடைச்சிது.
அதுவும் இந்த காட்டுக்குள்ளே சாப்பிட்றது உண்மையிலே வந்து எவ்வளோ டேஸ்ட் நமக்கு.
நல்ல அந்த மாதிரி தாண்டி
இரவெல்லாம் நல்ல ஹாப்பி இரவெல்லாம்.
செம
ஆனால் என்ன இரவு சாப்பிட்றது கறியெல்லாம் போய்து
கறிலாம் போய்த்து கறி நல்லா இருக்கு கறி நல்லா இருக்கு சோத்துல கொஞ்சம் எடுத்து கறி எடுத்து சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டாங்க.
சோறு இருந்தான் கறி முடிஞ்சு.
மிது வேகம் நேற்றுறாங்க இல்லை. டேய் நான் இரவு சோறு சாப்பிட்டேடா ரெண்டு வேகம். டேய் நீ சோறு சாப்பிடலடா, கறியை மட்டும் தான்டா சாப்பிட்ட நீ. அந்த அளவுக்கு.
ஆனால் இந்த சீரிஸ் முடிய போல எல்லாரும் வயிறுல உடஞ்சி கணக்கான உடம்புல இருப்பாங்க.
டேய் இங்கே வந்ததுக்கு நேற்று தானே அவ்வளோ நல்ல சாப்பாடு அப்படிங்க. நாங்கள் மச்ச அஞ்சரை சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கறியை எடுத்து சாப்பிட்றது ஒரு டீசிக்கு.
அது எத்தனை மணி ஆகப்பட்டு அஞ்சரைக்கு இல்லையோ? ஆ
ஆ நல்லா இருக்கு. ஆ உப்பு காணுமோ? ஆ புளி காணுமோ? ஓகே நம்ம இதோ நம்ம சர ரெண்டு உடச்சி போட்டு எல்லாத்தையும் செட் பண்ணி போட்டு காட்டுவேன்.
ஆ
ஏன்னா ஓகேடா.
ஓகே ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிற்கிற இடத்த பார்த்தா விளங்கிருக்கோம் உங்களுக்கு பயங்கர வெயில் இறக்கி. என்னென்னு சொன்னால் மக்களே டைம் ஆயிடுது சமைக்க முடியாது எங்களுக்கு, அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுது.
லேட் ஆயிடுது.
இப்போ தான் நாங்கள் கறி ரெடி பண்ண போகிறோம். என்னென்னு சொன்னால் எங்களோட மைக்கெல்லாம் வந்து சார்ஜ் எல்லாம் ஆஃப் ஆயிடுது.
இப்போ இது நான் கொஞ்ச நேரம் சார்ஜ் போடலான்னு ஓடி தெரிஞ்சோம், அது ஏறுற மாதிரி இல்லையா?
அதுதான் அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மைக்கை வந்து சார்ஜ் போட்டிக்கோம். அது சார்ஜ் ஏறட்டும். இப்போ நாங்கள் கதைக்கிறது எந்த அளவுக்கு விளங்குதுன்னு எங்களுக்கு சரியாக தெரியல மக்களே. ஓகே, இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒண்டா போட்டு செட் பண்ணுவோம் சானு.
ஒண்டா கூட்டுவேன் ஏனே
என்னடா அவியாத கிழங்கு தான் மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிழங்கெல்லாம் மட்டும் தனியாக வைக்கணும்.
தனியாக வைக்கணும்.
இது வந்து கொஞ்சம் அவியும். அதனால் வந்து நம்ம எல்லாத்தையும் ஒண்டாவே செட் பண்ணி வச்சுருவோம்.
ஓகே நான் வந்து கிழங்கெல்லாம் வெட்டி கழுவி வச்சுட்டோம்.
ஓகே ஓகே,
அதில் நாங்கள் எங்கிட்ட ஒரு சாமானும் இல்லை, எங்களுக்கு சொல்லிட்டோம். வெங்காயம் தேவையான சாமான் இல்லை எங்கிட்ட இருக்கிறது இந்த கொச்சிக்காத்தூளும் மாசிதான் உப்பும்.
உப்பும் ஓகே
இதை வச்சு தான் நாங்கள் இப்போ கறியாக்க போகிறோம். அதாவது மாசி போட்டு கிழங்கு குழம்பு வைக்க போகிறோம்.
ஓகே, ஃபஸ்ட்டுக்கு தலைப்பில் விடுங்க
ஓகே இப்போ வந்து நாங்கள் பால் புழிஞ்சு வச்சிருக்கோம். பாலை ஊற்றி பாலை ஊற்றுறது முந்தி கொச்சிக்காத்தூள் கொட்டுவோம் சரியா?
கொஞ்சம்.
கொச்சிக்காத்தூள் கொட்டி போட்டு மேலே கொட்டு ஊற்றுனோம்டா அப்படி எல்லாம் மிக்ஸ் ஆயிடும்.
ஆ சரி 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 சரி, ஓகே ஓகே.
இதுக்கு நாங்கள் வந்து கொச்சிக்காத்தூள் போட போகிறோம். குழம்பு தானே.
ஓ உண்மையிலேயே மக்கள் என்னென்னு சொல்கிற படுத்த பயங்கர வெயிலாகி
நாங்கள் வந்து கணக்கை போடல, அளவா மூன்று கரண்டி போடுவேன்.
அளவுக்கு படிச்சணும். இன்னொரு கரண்டி போடணும். ஆ போடுங்க.
ஓகே நான் கொஞ்சம் நமக்கு தானே ஒரே போ.
ஓ அதுதான்.
ஓகே மூன்று கரண்டி போட்டிக்கோம். அதுக்கு மேலே தானே அந்த பாலை ஊற்ற போகிறோம். அதாவது பாலை ஊற்றி போட்டு செஞ்சால் தான் எல்லா இடத்தையும் பரவும்.
ஓகே
ஓகே பாலும் புழிஞ்சு வச்சுட்டோம். அதை சேர்த்து நாங்கள் கொஞ்சம் மாசி போட போகிறோம். காணுமா?
கடுங்க அப்பா கூடிதுமான் கடுங்க.
போடுதா?
ஆ இல்லை இன்னும் கொஞ்சம் போடு, இன்னும் கொஞ்சம் போடு.
ஓகே போடையா?
வீட்டுகளில் நூறுரூவாயிரம் மாசம் போடுறாங்க.
காணுமா?
ஓ மண்ணத்துக்கு தானே. ஓகே, எனக்கு பாதி மாசிரம் கண்டிலா.
ஓகே வந்து மாசெல்லாம் மறுபடியும் வந்து கழுவி போட்டு.
ம்
ஓகே நான் வந்து மாச்சை வந்து வழியாக மணப்புக்கு போட்டுட்டு.
ம் உங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸ் மாதிரி பைக்கில் போய் திரும்பி இது வெட்டிட்டு வராரு என்ன? ஆ வெட்டிக்கலோ?
பெட்டிக்குளம்
ஓ ட்ரிப் ட்ரிப்
ரேப்.
இல்லை இல்லை பொலனறுவை. ஓ ஓகே. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் நாங்கள் சமைச்சு நிற்கையும் ஒரு போலீஸ் வந்து போகிறாரு பாருங்களா. ஓகே, அந்த போகிறது போலீஸ் தான் வந்து கேட்டுட்டு போகிறாரு என்ன விளக்கமாண்டு.
ஓகே, உப்பு எடுங்க. சரி, நாங்கள் வந்து ஒரு இலகுவான முறையில் வந்து சமைக்க போகிறோம். ஓகே, உப்பு போட்டால் சரி, என்ன இது அப்புறம்
ஓகே, உப்பு போட்டா சரி, உப்பு போட்டு ஓடுவோம் படத்தை வந்து. ஓகே
கிழங்கெல்லாம் உப்பு கொஞ்சம் பிடிச்சா தான் நல்லா இருக்கும்.
ஓ
ஓகே, காணும்.
ஓகே
ஏன்னா சோத்துக்கு வந்து குறைய தான் போட்டிருக்கோம், இதுக்கு கூட நல்லா பிரச்சனை இல்லை, நான் அளவாக தான் போட்டிருக்கோம்.
குறைய.
ஓகே மகளே, வந்து இப்போ வந்து நாங்கள் கறியை வந்து ஏற்ற போகிறோம் அடுப்பில்.
ஓகே, அடுப்பில் ஏற்ற போகிறோம் கறியை.
இவ்வளவுதான்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நெருப்பு வந்து சரியான பத்துது பாருங்க முடியும். ஓகே,
கழுவி கொடுத்தோம்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து சமையல் முடிஞ்சிடும் மக்களே. சமையல் முடிய நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் வேலை கிடக்கு.
வாங்க நம்ம ஏற்றுவோம்.
ஓகே
இவ்வளவுதான் நம்மளுடைய சமையலுக்கு தேவையான பொருட்கள்.
ஓகே
வச்சு தான் நாங்கள் வந்து சமைக்கிறோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் அடுப்புலேயே சமையலுக்கு தேவையான கறி ஏற்றிட்டோம், அதாவது குழம்பு ஏற்றிட்டோம்.
ஓகே
இப்போ இது வந்து கொதிச்சு வரக்கிட்ட உங்களுக்கு காட்டுறோம்.
ஓகே
ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் குழம்பு கறி ஏற்றுனா நாங்கள் பார்ப்போம் எப்படி பருவத்தில் ஈக்கண்டு. ஆ கொதிச்சு வருது. கிழங்கு அவிஞ்சி தாண்டு ஒருக்கா பார்க்கணும். வந்து கூட்டெல்லாம் வந்து அழகாக சேர்ந்து வருது. அதோட சேர்த்து வந்து கிழங்கு கொஞ்சம் அவிஞ்சா சரி, கிழங்கு கொஞ்சம் அவிஞ்சா இறக்கலாம். ஓகே, ரெண்டு விட்டுருக்கி. இப்போ வந்து கிழங்கு கொஞ்சம் அவியட்டும். ஏண்டா கூட்டெல்லாம் இறுக்கி கிழங்கு கொஞ்சம் அவிஞ்சது பிறகு பார்ப்போம்.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இப்போ குழம்பு அடுப்புல இது கண்டனமாயிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னாங்க இறக்குற ஒரு தருவாயிலுக்கு குழம்பு வந்திருக்கு. இங்கே பாருங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எடுத்து அந்த குழம்பு கறியெல்லாம் இறக்கிது, சோறு கறி எல்லாத்தையும் சமைச்சு கட்டி எடுத்து நாங்கள் ஒரு ஆத்தங்கரைக்கு போகிறோம்.